இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உடன்படிக்கையை பத்தி. உடன்படிக்கைன்னா என்ன? உடன்படிக்கைனா ரெண்டு பேர் சம்பந்தப்பட்டதுதான் உடன்படிக்கை. அது ஒரு ரெண்டு மனிதர்களா இருக்கலாம், ரெண்டு குழுக்களா இருக்கலாம், இல்லைன்னா ரெண்டு சமுதாயமா இருக்கலாம், இல்லை இரண்டு நாடுகளா இருக்கலாம், எதுவா வேணாலும் இருக்கலாம். ஆனா இரண்டு பேருக்கு இடையில நடக்கக்கூடியது உடன்படிக்கை அல்லது ஒப்பந்தம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இரு நாடுகளுக்கு இடையிலான ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு நாடும் ஒப்பந்தம் பண்ணியிருப்பாங்க, இதை நீங்க செய்யணும், அதை நாங்க செய்வோம் அப்படின்னு ஒப்பந்தம் பண்ணுவாங்க. அந்த ஒப்பந்தத்தை மீறாத வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா நிற்கணும். இது வந்து அந்த ஒப்பந்தத்துடைய ரூல். இதுதான் நம்ம உடன்படிக்கை அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி நண்பர்களுக்கு இடையே நம்ம என்ன பண்ணுவோம், உடன்படிக்கை பண்ணுவோம். அது எப்படி இருக்கும்? நான் உன்னை விட்டு நான் போக மாட்டேன், நீ என்னை விட்டு போக மாட்டே, உனக்கு ஒண்ணுன்னா நான் வருவேன், எனக்கு ஒண்ணுன்னா நீ வரணும். ஸோ இது வந்து நண்பர்களுக்கு இடையே உள்ள ஒப்பந்தம். அதுக்கப்புறம் ரத்த சம்பந்தமான உடன்படிக்கை இருக்கு. அது நம்ம என்ன சொல்லுவோம்னா, நம்மளுடைய நீ என்னுடைய எலும்பில் எலும்பும் என்னுடைய மாம்சத்தில் மாம்சமானவன், உனக்கு ஒரு பிரச்சனைனா நான் என்ன பண்ணுவேன், கண்டிப்பா வருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரத்த சம்பந்தமான ஒரு ஒப்பந்தம் இருக்கு. அதுக்கு அடுத்தது நம்ம பண்ணியிருக்கக்கூடிய இரு மனிதர்களுக்கு இடையே உள்ள ஒப்பந்தம். அதை என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நம்ம என்ன சொல்லுவோம், திருமண பந்தம் சொல்லுவோம். அதை பந்தம்னு சொல்லுவோம், திருமண உறவுன்னு சொல்லுவோம். அதுக்கும் நம்ம என்ன பண்றோம், உடன்படிக்கை பண்றோம். தேவனுடைய சமூகத்துல போய் என்ன பண்றோம், இன்பத்திலும் துன்பத்திலும் வாழ்விலும் சாவிலும் உயர்விலும் தாழ்விலும் மரணம் நம்மை பிரிக்கும் வரையிலும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றோம், உடன்படிக்கை பண்றோம். ஸோ வந்து உடன்படிக்கை எதுவா வேணாலும் இருக்கலாம், யார் கூட வேணாலும் நம்ம மேட் பண்ணியிருக்கலாம். ஸோ எல்லா மனிதர்களும் இந்த உடன்படிக்கையோட இருக்கிறாங்க. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய ரத்த சம்பந்தமானவங்களா கூட இருக்கலாம், இல்ல தங்களுடைய கணவனோ இல்லது மனைவியோ இருக்கலாம், தங்களுடைய பிள்ளைங்களா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா நண்பர்களா இருக்கலாம். ஓகேவா? இப்படி யாரா வேணாலும் இருக்கலாம். நம்ம ஆனா எல்லார் கூட என்ன பண்றோம்னா உடன்படிக்கை பண்றோம். ஸோ உடன்படிக்கை பண்ணிட்டோம்னா என்ன பண்ணணும், அதுக்குன்னு ஒரு ரூல் இருக்கு. இதை நீ செய்யணும், அதை நான் செய்யணும். என்ன பண்ண முடியாது, பிரிய முடியாது. இப்போ நம்ம வந்து கணவன் மனைவியோடு உள்ள ஒப்பந்தம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா நம்ம என்ன பண்ண முடியாது, பிரிய முடியாது. ஒன்னா சாப்பிடுவோம், ஒன்னா குடிப்போம், ஒன்னா இருப்போம், தங்கி இருப்போம், எல்லா காரியங்களும் ஒன்னா சேர்ந்து செய்வோம். ஸோ இதுதான் உடன்படிக்கையினுடைய மையம். ஸோ எவ்வளவு தூரம் இணைந்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு உடன்படிக்கை உறுதியா இருக்கும். சரி, இப்போ நம்ம வந்து பைபிள்ல உடன்படிக்கையை பத்தி ஒரு சில விஷயங்களை பார்க்கலாம். என்னன்னா, யோசுவா 9வது அதிகாரம் 10வது அதிகாரத்துல இருக்கு. யோசுவா 9வது அதிகாரத்துல என்ன பண்றாங்கன்னா, கிபியோன் குடிகள் யோசுவாவையும் இஸ்ரவேலர்களையும் பத்தி கேள்விப்படுறாங்க. எரிகோவுடைய கோட்டை தகர்ந்ததும் ஆயி பட்டணத்தை பிடிச்சதும் இதெல்லாம் கேள்விப்பட்டு கர்த்தர் வந்து அங்க இருக்கிற ஒரு ஜனங்களையும் உயிரோட விடாதேன்னு சொல்லியிருக்காரு. அதனால யாரையும் அவங்க வந்து விட மாட்டாங்க, எல்லாரையும் அழிச்சிருவாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா பயப்படுறாங்க. பயந்துட்டு இப்ப என்ன பண்றாங்க, தங்களோட உயிரை காப்பாற்றணுன்றதுக்காக எப்படியாவது இஸ்ரவேலரோட உடன்படிக்கை பண்ணிடணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஸோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பழைய ரொம்ப தூரத்து தேசத்துல இருந்து வர்ற மாதிரி ஒரு ஒரு இது பண்றாங்க, ஒரு சீன், ஒரு டிராமா கிரியேட் பண்ணி என்ன பண்றாங்கன்னா அவங்கள ஏமாத்தி உடன்படிக்கை பண்ணிடுறாங்க. இப்போ 9வது அதிகாரத்துல இருக்கு. யோசுவா என்ன பண்றாரு, சமாதானம் பண்ணி அவர்களோட சமாதானம் பண்ணி அவர்களை உயிரோட காப்பாற்றும் உடன்படிக்கையை அவர்களோட பண்ணினான். இப்போ யோசுவா என்ன பண்ணிட்டாருன்னா வாக்கு கொடுத்துட்டாரு. என்ன வாக்குன்னா, நாங்க உங்களை உயிரோட காப்பாற்றுவோம்னு. அதற்காக சபையின் பிரபுக்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க, ஆணையிட்டு கொடுத்துட்டாங்க. இது வந்து ஆண்டவர் இடத்துல விசாரிக்காமல என்ன பண்ணாங்க, இதை அவங்க செஞ்சாங்க. செஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்க நம்மளை ஏமாத்திட்டாங்கன்றது அவங்களுக்கு தெரியுது. ஸோ அவங்க அதுக்காக என்ன பண்றாங்க, பனிஷ்மெண்ட்டும் கொடுத்துட்டாங்க. இப்போ யார் உடன்படிக்கை பண்ணியிருக்கா, யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்களும் கிபியோனியர்களோட உடன்படிக்கை பண்ணிட்டாங்க. இந்த நேரத்துல இவங்க ரெண்டு பேரும் உடன்படிக்கை பண்ணிட்டாங்கன்றது தெரிஞ்சதுக்கு அப்புறம் இதை எதிர்த்து 5 ராஜாக்கள் வராங்க. இந்த 5 ராஜாக்களும் என்ன பண்றாங்கன்னா, இந்த இஸ்ரவேலர்களை அடிக்கிறதுக்கு வரல, கிபியோனியர்களை அடிக்கிறதுக்கு வராங்க. கிபியோனியர்களை அடிக்கிறதுக்கு இந்த 5 ராஜாக்கள் வரும்போது இந்த கிபியோனியர்கள் கில்கால்ல இருக்கக்கூடிய யோசுவாவுக்கு செய்தி அனுப்பி எப்படியாவது எங்களை காப்பாற்றுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. சரியா? இப்போ யோசுவா என்ன பண்றாரு, யுத்த மனுஷர்களை கூட்டிட்டு கில்கால்ல இருந்து கிளம்புறாரு. அப்போதான் கர்த்தர் சொல்றாரு யோசுவாவை நோக்கி, பயப்படாத, உன் கைகளில் அவர்களை ஒப்பு கொடுத்தேன், அவர்களில் ஒருவரும் உனக்கு முன்பாக நிற்பதில்லை. இப்போ யோசுவா வந்து ஆண்டவர்கிட்ட கேட்டாருன்னு போடவே இல்லை, ஆண்டவரே யோசுவா கிட்ட பேசுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ பயப்படாத, அவங்கள ஒப்பு கொடுத்தேன், ஒருத்தன் கூட உனக்கு முன்னாடி நிக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாரு. எதனால அப்படி ஆண்டவர் சொல்றாரு தெரியுமா? ஏன்னா யோசுவா செய்தது தேவனுக்கு பிரியமான காரியம். ஏன் அது பிரியமான காரியம் அப்படின்னா, எப்போதும் எப்போதும் சரி, நம்மளோட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறவங்களை காக்க வேண்டிய பொறுப்பு நம்மளுடையது. நீங்க பாத்தீங்கன்னா காயின் வந்து என்ன செய்தாருன்னா ஆபேலை கொலை செய்யறாரு. அப்ப ஆண்டவர் கேட்கிறாரு, காயினே உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே அப்படின்னு கேட்காரு. உடனே காயின் சொல்றாரு, என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ அப்படின்னு கேட்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் காவலாளியோ, நான் அவனை காக்கணுமா, அதான் என் வேலை அப்படின்னு கேட்காரு. ஓகேவா? இந்த வார்த்தை தேவனுக்கு சுத்தமா பிரியமில்லாத வார்த்தை. முடிவில் அவர் என்ன பண்ணாரு, தண்டிக்கப்பட்டார். அப்போ தேவனுக்கு பிரியமே இல்லாத விஷயம் என்ன அப்படின்னா, அழிக்கிறது சகோதரர்களையோ நம்மளுடைய கூட இருக்கிறவங்களை நம்ம காப்பாற்றாம இருக்கிறது, நம்ம அதை பத்தி நம்ம கொஞ்சம் கூட உணர்வில்லாதவர்களா இருக்கிறது தேவனுக்கு பிரியமில்லாத விஷயம். இப்ப இங்க யோசுவா உடன்படிக்கை பண்ணதுனால அந்த உடன்படிக்கை நிமித்தமா அவர் என்ன பண்றாரு, எழும்பி யுத்தத்துக்கு புறப்படுறார்.
இப்ப என்ன செய்யறாரு? காக்கும்படியா என்ன பண்றாரு? யோசுவா எழும்புறாரு. எழும்பும்போது தேவன் என்ன பண்றாரு? அது அவருக்கு பிரியமான காரியம். ஏன்னா இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு? சிலுவையில மரிக்கிறதுக்கு முன்பா கெத்செமனேல அவரை பிடிக்கிறதுக்கு வரும்போது அவர் சொன்னாரு, என்னை தேடுகிறது உண்டானால் இவர்களை போக விடுங்கள் அப்படின்னு சொன்னார். அவர் தம்மோட கூட இருந்த ஒருவரை கூட என்ன பண்ணலைன்னா ஒப்பு கொடுக்கல. அவ்வளவு பேரையும் காப்பாத்துனதுக்கு அப்புறம் தான் அவர் என்ன பண்ணாரு? அவங்கள பிடிக்கிறதுக்கு அனுமதியே கொடுத்தார். அது வரைக்கும் எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா பின்னிட்டு விழுந்தார்கள். யாரை தேடுகிறீர்கள் கேட்பாங்க. உடனே அவங்க சொல்லுவாங்க, இயேசுவை தேடுகிறோம்னு சொல்லுவாங்க. நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறோம், நான் தான் சொல்லுவாரு. சொன்ன உடனே பின்னாடி எல்லாரும் முகம் அந்த சைடு விழுந்துருவாங்க, மண்ணாக்குல விழுந்துருவாங்க, பின்பக்கமா விழுந்துருவாங்க. திரும்பவும் எலும்பு என்ன பண்ணுவாங்க? தேடுவாங்க. ஆனா அவர் அங்கதான் இருப்பாரு. ஆனா அவரை பிடிக்க முடியாது. திரும்பவும் கேட்பாரு, யாரை தேடுகிறீர்கள்? நசரேயனாகிய இயேசுவை தேடு, என்னை தேடுகிறது உண்டானால் இவர்களை போக விடுங்கள் அப்படி சொல்லுவாரு. ஓகேவா? அவர்களை போக விட்டதுக்கு அப்புறம் தான் அவர் என்ன பண்ணுவாருன்னா, அவர் வந்து அவர் வந்து பிடிக்கிறதுக்கு அனுமதியே கொடுப்பார். அப்போ தேவன் காக்கிறவர், தேவன் தம்மோடு இருக்கக்கூடியவங்களை காக்கக்கூடியவர். அப்போ தேவனுடைய பிள்ளைங்களும் தங்களோடு இருக்கக்கூடியவங்களை காக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்க முடியும். அதனாலதான் யோசுவாவும் அவனோட உடன்படிக்கை பண்ணியிருந்த கிபியோனியர்களை காக்கக்கூடியவனா இருந்தான். அதனால யோசுவா எழும்பி என்ன பண்றான்? யுத்தம் பண்றதுக்காக புறப்பட்டு போறான். இப்போ தேவன் என்ன செய்யறாரு? இந்த விஷயம் தேவனுக்கு பிரியமான விஷயமா இருக்கும். அதனால தேவன் சொல்றாரு, அவரே சொல்றாரு, நான் அவ்வளவு பெரிய உனக்கு ஒப்பு கொடுத்திருக்கேன். இப்ப என்னன்னா, தேவன் வானத்திலிருந்து என்ன பண்றாரு? பெரிய கற்களை விழ பண்ணினார். அதனால இஸ்ரவேல் புத்திரர் பட்டயத்தால கொன்றவர்களை பார்க்கிலும் கல்மழையினால் செத்தவர்கள் அதிகமாயிருந்தார்கள். இப்போ என்னன்னா, யோசுவா கர்த்தரை நோக்கி பேசுறாரு. கர்த்தரை நோக்கி பேசி சொல்றாரு, இஸ்ரவேல் கர்த்தரை நோக்கி பேசிட்டு பின்பு என்ன பண்றாரு? இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக சூரியனே நீ கிபியோன் மேலும், சந்திரனே நீ ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்றான். அப்பொழுது ஜனங்கள் தங்களுடைய சத்துருக்களுக்கு நீதியை சரி கட்டும் மட்டும் சூரியன் தரித்தது, சந்திரனும் நின்றது. அப்படியே சூரியன் அஸ்தமிக்க தீவிரிக்காமல் ஏறக்குறைய ஒரு பகல் முழுவதும் நடு வானத்தில் நின்றது. ஒரு பகல் முழுவதும் நடுவானத்தில் அப்படின்னா 12 மணி நேரம் அது நடுவானத்துல நின்னுச்சு. அதுவும் பகல் நேரத்துல. ஏற்கனவே பகலுக்கு 12 மணி நேரம், அதுலயும் அது 12 மணி நேரம் எக்ஸ்ட்ரா என்ன பண்ணுச்சு? நடுவானத்துல நின்னுச்சு. அப்படின்னா 24 மணி நேரமும் அது என்ன பண்ணுது? முழுவதும் வெளிச்சம் கொடுத்தது. ஒரு நாள் முழுவதும் பிரகாசமா வெளிச்சமாயிருச்சு. மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு நாள் முழுவதும் பிரகாசமான அந்த நாளுக்கொத்த நாள் இது வரைக்கும் இல்லை. ஏன்னா அதுக்கு கீழே சொல்லப்பட்டிருக்கு, இப்படி கர்த்தர் ஒரு மனிதனுடைய சொல் கேட்ட அந்நாளையொத்த நாள் அதற்கு முன்னும் இல்லை, அதற்கு பின்னும் இல்லை. கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணினார்.
யாருக்காகவா? இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணாராம். இஸ்ரவேல் யாருக்காக யுத்தம் பண்ணாங்க? கிபியோனியருக்காக யுத்தம் பண்ணாங்க. கர்த்தர் யாருக்காக யுத்தம் பண்ணாரு? இஸ்ரவேலருக்காக யுத்தம் பண்ணாரு. எப்படி ஒரு பாண்ட் கிரியேட் ஆயிருக்குன்னு பாருங்களேன், செம்மல. அப்போ என்ன சொல்றாருன்னா, நீங்களோ நில்லாமல் உங்கள் சத்துருக்களை துரத்தி அவர்களுடைய பின்படைகளை வெட்டி போடுங்கள். அதாவது என்னன்னா, யோசுவா முன்னாடி போய் என்ன பண்றாரு? முன்னாடி எல்லா சத்துருக்களையும் மடங்கடிச்சிட்டு இருக்காரு. இப்போ இஸ்ரவேலர் பின்னாடி வந்துட்டு இருக்காங்களா, அவங்கள பார்த்து சொல்றாரு, நீங்க போய் என்ன பண்ணுங்க, பின் படைகளை வெட்டி போடுங்க, முன்படைகளை இல்ல. முன்படைகளை முறியடிக்க அவர் இருக்காரு, பின்படைகளை என்ன பண்ணுங்க, நீங்க வெட்டி போடுங்க. அவர்களை தங்கள் பட்டணங்களில் பிரவேசிக்க ஒட்டாதிருங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தர் அவர்களை உங்கள் கையில் ஒப்பு கொடுத்தார். இப்ப யோசுவா என்ன பண்றாரு? இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்றாரு, உங்கள் தேவனாகிய கர்த்தர் அவர்களை உங்கள் கையில் ஒப்பு கொடுத்தார். கர்த்தர் சொன்னாரு, அவர்களை உன் கையில் ஒப்பு கொடுத்தேன்னு யோசுவாக்கு சொன்னாரு. யோசுவா சொல்றாரு, அவர்களை உங்கள் கையில் ஒப்பு கொடுத்தாருன்னு என்ன பண்றாரு, இஸ்ரவேலரை பார்த்து சொன்னார். ஓகேவா? இப்போ என்னன்னா, அதுக்கப்புறம் ஜனங்கள் எல்லாரும் சுகமாய் என்ன பண்ணாங்க, யோசுவாவிடத்திற்கு திரும்பி வந்தார்கள். இஸ்ரவேல் புத்திரருக்கு விரோதமாக ஒருவனும் தன் நாவை அசைக்கவில்லை. யோசுவா 10:21. சோ வந்து இப்ப என்ன நடக்குதுன்னா, சுகமா என்ன பண்ணாங்களா, திரும்பி வந்தாங்களாம். யுத்தத்தை ஜெயமா முடிச்சு சுகமா திரும்பி வந்தாங்க. எதிரியானவன் ஒருத்தனும் என்ன பண்ணலையாம், தன்னுடைய நாவை கூட இஸ்ரவேலருக்கு விரோதமா என்ன பண்ணலையாம், அசைக்கவே இல்லையா. சோ வந்து இந்த உடன்படிக்கைக்காக தேவன் எவ்வளவு வைராக்கியம் உள்ளவரா இருக்கிறாருன்றது பார்த்தோம்ல. ஒரு நாள் முழுவதும் 24 மணி நேரமும் சூரியன் நடு பகல் வானத்துல அப்படியே நின்னுச்சு. முழு நாளும் வெளிச்சமாயிருச்சு. இந்த முழு நாளும் வெளிச்சமாகிறதுக்கு தேவன் ஒரு முழு நாளும் இருள்ல இருந்தார். தெரியுமா உங்களுக்கு? ஒரு முழு நாள் 24 மணி நேரமும் இருள்ல இருந்தார். அவர் கெத்செமனே தோட்டத்துக்கு போகும்போது அங்க வந்து அவரை பிடிக்கிறதுக்கு வராங்க. லூக்கா 22:53, நான் தினந்தோறும் தேவாலயத்தில் உங்களுடனே கூட இருக்கையில் நீங்கள் என்னை பிடிக்க கை நீட்டவில்லை, இதுவோ உங்களுடைய வேலையும் அந்தகாரத்தின் அதிகாரமுமாயிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அந்தகாரம்னா என்ன? இருள், இருளினுடைய அதிகாரம். தேவன் இப்போ இருளுக்குள்ள என்ன பண்றாரு, ஒப்பு கொடுக்கப்படுறாரு. எதுக்காகனா நமக்கு வெளிச்சத்தை கொடுக்கும்படியா தேவன் இருளுக்குள்ள போறார். 24 மணி நேரமும் நமக்கு முழு வெளிச்சம் நமக்கு கிடைக்கும்படியா 24 மணி நேரமும் தேவன் என்ன பண்றாருன்னா இருளுக்குள்ள பிரவேசிக்கிறாரு.
பார்த்தோம். லூக்கா 23:44. அப்பொழுது ஏறக்குறைய 6ஆம் மணி நேரமா இருந்தது. 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. பூமி எங்கும் அந்தகாரம் அப்படின்னு என்ன அர்த்தம்? பூமி முழுவதும் இருள் உண்டாயிற்றுன்னு அர்த்தம். பூமி முழுவதும் இருள் உண்டாயிற்று. அதே இது லூக்கா 23:45 எப்படி போட்டிருக்குன்னா, சூரியன் இருள் அடைந்ததுன்னு போட்டிருக்கு. சூரியன் இருள் அடைந்தது. இங்க என்ன நடந்துச்சு? 24 மணி நேரமும் வெளிச்சம் உண்டாயிருச்சு. இங்க என்ன நடந்தது? இருள் அடைஞ்சது. சூரியன் முழுவதுமாக இருள் அடைஞ்சது. பூமியின் மேல எங்கும் வெளிச்சமே இல்லை. சம்பவித்த காரியங்களை கண்டு அங்க நூற்றுக்கு அதிபதி என்ன சொன்னா, இவர் மெய்யாகவே தேவனுடைய குமாரன்னு சொன்னான். தேவனுடைய குமாரன்னா என்ன? தேவன், அவர் தான் மெய்யான தேவன், அவர் தேவன் படைச்சவர், உண்டாக்கினவர், அவர் தான் சர்வலோக அதிபதி, அவர் தான் இவர் அப்படின்னு சொன்னான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முழு பூமியும் இருள் அடைஞ்சதுன்னு அர்த்தம். முழு பூமியும் இருள் அடைஞ்சது. அதனாலதான் இப்போ நம்ம ஒரு ஆள் ஏதோ நம்ம ஒரு தண்டனையில மாட்டிக்கிட்டோம்னா, நம்ம கத்திக்கிட்டே இருந்தோம்னா எல்லாரும் நம்மளை பார்த்துட்டு, ஓ இவனை காப்பாத்த கடவுள் வராரா அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா பரிசேயர்களும் மத்தவங்களும் என்ன சொன்னாங்கன்னா, இவன் இரு இரு எலியா வந்து இவனை காப்பாத்துறானான்னு பார்ப்போம், இங்க என்னமோ நடக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா சம்பவித்த காரியங்கள் அப்படி. பூமி அதிர்ச்சியும் திரைச்சீலை, தேவாலயத்தினுடைய திரைச்சீலை கிழிந்ததும், அதுக்கப்புறம் என்ன நடந்தது? பூமி முழுவதும் அந்தகாரமும் இருளும் உண்டாயிருந்தது. ஆண்டவர் சொல்றாரு, ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத அந்தகாரம் உண்டாயிருக்கும்னு சொல்றாரு. அந்த ஒரு முழு இருளுக்குள்ள தேவன் பிரவேசிச்சாரு. யாருக்காக? நமக்காக. நம்மளுடைய நாள்ல முழுவதுமா சூரியன் நமக்கு பிரகாசத்தை கொடுக்கும்படியாக தேவனுடைய நாள்ல சூரியன் முழுவதுமாக இருள் அடைஞ்சுது. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறான் என்றார். இப்போ இந்த வார்த்தையில அவர் என்ன சொல்றாருன்னா, உடன்படிக்கையை பத்தி பேசுறாரு. யார் அவருக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமா இருப்பாங்க அப்படின்னா, உடன்படிக்கைக்குள்ள வருவாங்க அப்படின்னா, பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தப்படி செய்கிறவங்க. பரலோகத்தில் இருக்கக்கூடிய பிதாவினுடைய சித்தம் என்ன? அவர் பரிசுத்தம் உள்ளவர், அவருடைய நீதி விளங்கணும், அவருடைய மகிமை வெளிப்படணும். அப்படின்னா நம்ம எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? அவரை பார்க்கறதுக்கே நம்ம என்ன பண்ணணும்? பரிசுத்தம் உள்ளவர்களா இருக்கணும். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை ஒருவரும் தரிசிக்க கூடாது. அப்படின்னா பாவத்தை வெறுக்கிறவர்களா இருக்கணும். எந்த ஒரு மனிதன் பாவத்தை வெறுத்து தேவனை தேடுறானோ அந்த மனிதனை தான் தேவன் என்ன பண்றாரு? ரட்சிக்கிறார். ஏன்னா பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார். எது பக்தி? கர்த்தருக்கு கீழ்ப்படிதலே பக்தி. பாவத்தை வெறுக்கிறது பக்தி. தேவனுக்கு முன்பாக தாழ்மைப்படுறது பக்தி.